Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தேர்ட் ரிவிஷனுக்கு உண்டான அந்த ஃபைவ் டேஸ் பிளானை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வந்து ரெண்டு ரிவிஷன் பிளானை வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ அது மூலிமா வந்து சிக்ஸ்த்து செவன்த்து தமிழ் வந்து முடிச்சிருக்கோம், ஆறு இலக்கண பகுதியை வந்து முடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஜிகே டாப்பிக்கை வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ ரெண்டு ஜிகே டாபிக் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, ஒன்று வந்து இந்தியன் பாலிட்டி. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாரம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு முக்கியமான வாரம் தான். ஓகேவா? ஸோ கடந்த ரெண்டு வாரத்தை விட தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே வந்து படிக்க போகிறோம். அது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதேமாதிரி வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய கொஷின் வரக்கூடிய டாபிக் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு மூன்று வாரங்களை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று ஷெடியூலுமே ரொம்ப முக்கியமான ஷெடியூல் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூலை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணால் எவ்வளோ மார்க் வந்து நம்ம கெயின் பண்ணலாம் அப்படின்ற தகவலை பற்றி இந்த வீடியோ நான் முழுசாக சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து அடுத்த அஞ்சு நாட்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற பிளானை உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க முடியும். சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ். ஸோ தமிழ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடந்த ரெண்டு ரிவிஷனை வந்து சிக்ஸ்த்தும் செவன்த்தும் முடிச்சிருந்தோம். இந்த வாரம் இதை இந்த அஞ்சு நாளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எயித்து புக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ எயித்து புக் அப்படின்னும் போது எயித்து புக்கில் மொத்தமாக ஒன்பது இயல் இருக்குது. அந்த ஒன்பது இயலை வந்து நம்ம வந்து மூணு பார்ட்டாக பிரித்து first term, second term, third term அப்படின்ற மாதிரி மூணு டேர்மாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிளாஸ் ப்ளஸ் வந்து லைவ் டெஸ்ட். ஓகே, நம்ம தமிழ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸும் கனெக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டுமே வைக்கிறோம். ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது, அதாவது ஃபஸ்ட்டு டேர்முக்கு உண்டான லைவ் டெஸ்ட் எப்போ அப்படின்னா பதினேழு, அதாவது நாளைக்கு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கண லைவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் ரெண்டு நாளில் வைப்போம். கரெக்டுங்களா? அதாவது ஒன்று மூணு அஞ்சு இந்த நாட்களில் வந்து தமிழ் இயல் லைவ் டெஸ்ட்டும், ரெண்டாவது நாளும் நாலாவது நாளும் வந்து பார்த்திங்கன்னா இலக்கண லைவ் டெஸ்ட்டும் வைப்போம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து சாட்டர்டே சண்டே வந்தது. ஓகே, சாட்டர்டே சண்டே எனக்கு ஆஃப்லைன் கிளாஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன லைவ் கிளாஸ் வந்து போட முடியாது. ஓகே, ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்றதுனால அகாடமியில். ஸோ அப்போது ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கும். ஓகேவா? ஏன்னா சாட்டர்டே சண்டே நம்ம வந்து வீக்கெண்ட் பேட்ச் வந்து வைக்கிறோம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஸ்டூடெண்ட் இருக்கிறதுனால வந்து லைவ் போட முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் அதேமாதிரி ஸ்டூடெண்ட்டு லைவ் அட்டன் பண்ணுறதுனால வந்து அந்த டைம் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து நாளைக்கு வைக்கக்கூடிய அந்த இலக்கண லைவை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வச்சிடுறேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பதினொன்றரை மணிக்கு வந்து நம்ம வந்து இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, பாருங்கள், இலக்கணம் பதினாறு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நம்ம வந்து இலக்கணம். ஓகேவா? அதாவது நாளைக்கு பார்க்க வேண்டிய அந்த இலக்கண லைவ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி காலையில் ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இலக்கணம். ஓகே, ஒரு மூணு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். மூணுமே ரொம்ப முக்கியமான டாபிக் தான். கண்டிப்பாக இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கொஷினுக்கு மேலே கேட்குறாங்க. ஓகேவா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா வினா வாக்கியம். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டளை வாக்கியம், செய்தி வாக்கியம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்மறை வாக்கியம், உடன்பாட்டு வாக்கியம், ஓகே, உணர்ச்சி வாக்கியம், இந்த மாதிரி வந்து பாட்டு நம்ம வந்து பார்ப்போம். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இன்னொன்று ஒரு பாட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு பதினாறு கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுலேருந்து ரெண்டு கொஷின் மூணு கொஷின் கிட்டே எக்ஸாம் கிட்டே கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம எதிர்ச்சொல் எடுத்து எழுதுதல், அதாவது எதிர்ச்சொல்லை எழுதுதல். ஓகேவா? அது எடுத்து எழுதல்ப்பா, அது எழுத்து எழுதுன்னு வந்துருச்சு, சாரி, நான் தான் டைப் பண்ணேன். ஸோ நம்ம டைப்பிங்கில் வந்து கொஞ்சம் தகராறு தான். ஓகேவா? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். ஸோ எழுத்து பிழை இருந்தால் கொஞ்சம் தவறாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஸோ அது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் கற்றுக்கிறேன். ஓகேவா? நமக்கு தமிழ் டைப்பிங்லாம் ப்ராப்பராக தெரியாது. அப்படியே அப்படியே இந்த பாமினி ஃபாண்ட்டை வந்து அப்படியே ஜெராக்ஸ் போட்டு ஒட்டி அப்படி தான் வந்து கற்றுக்கிட்டேன். அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதேமாதிரி செக் பண்ணாமல் நைட்டு ரெடி பண்ணதுனால செக் பண்ண முடியல. ஓகேங்களா? சரிக்கா, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். ஓகேவா? இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல் நன்மைனா தீமை, ஓகேவா, அவல்னா பள்ளம், அப்போ வந்து மிசை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த எதிர்ச்சொல் என்னன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஷின் அல்லது ரெண்டு கொஷின் வந்து எக்ஸாம் வந்து கேட்குறாங்க. அடுத்து மூணாவது பெயர் சொல்லின் வகையறிதல். ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த பெயர் சொல்லின் வகையறிதல் நம்ம ஆல்ரெடி வந்து இயல் இலக்கணத்தை வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? இந்த இயல் இலக்கணம் பார்க்குறோம், டாப்பிக்கில் பார்க்குறது வேறு, அதையும் இது தனித்தனியாக பிரிச்சு வேண்டியது தான். ஓகேவா? ஸோ அப்போ பெயர் சொல்லின் வகையறிதலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மே பெயர்ச்சொல் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகை பெயர்ச்சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த மூணு டாபிக் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் நாலு டாபிக் வரும். எப்படின்னா இந்த எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுன்னு ஒரு டாபிக் இருக்கும். அது அது கூட இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வாக்கியம் கண்டெழுதல். ஓகேவா? அதை நான் ரெண்டுத்தையும் ஒன்றா மெர்ஜி பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுன்றதுலே கொடுத்துட்டேன். ஓகேவா? மொத்தமாக வந்து இந்த தேர்ட் ரிவிஷனில் வந்து நம்ம நாலு டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதோடு நீங்கள் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா பத்து டாபிக் கம்ப்ளீட் ஆகுது. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ரிவிஷனில் மூணு, செகண்ட் ரிவிஷனில் மூணு, இப்போ ஒரு நாலு, மூணு மூணு ஆறு, ஆறு நாலு பத்து. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா மூணே ரிவிஷனில் நம்ம பத்து டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் வந்து நம்ம இன்னொரு மூணு வாரத்தில் மூணு பிளான்லேயே வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பிளானிங்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து இன்றைக்கி பதினொன்றரை மணிக்கு வந்து லைவ் கிளாஸ் இருக்குது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லைவ் டெஸ்ட் வந்து நான் வச்சுறேன். நைட்டு எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டை வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ் அப்படின்னும் போது மூணு டேர்ம். ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம வைக்கிறோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு காலையில் வந்து அந்த ஃபஸ்ட்டு டேர்முக்கு உண்டான வீடியோ கிளாஸ் வந்துடும். நைட்டு எட்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா லைவ் வந்துடும். ஓகே, அப்புறம் அடுத்தடுத்த நாட்களில் வந்துடும். பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி செகண்ட் டேர்மு, இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டேர்ம் வைக்கிறோம். ஓகே, ஏன்னா இருபதோட முடியுது அப்படின்னும் போது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைவ் டைமிங் எப்போ அப்படின்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம எட்டு மணி அஸ் யூஷுவல், ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒன்பது மணி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயல் இலக்கணம். ஸோ இயல் வைஸ் இலக்கணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் நம்ம வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இயல் வைஸ் இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு. ஓகேவா? ஏன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகம் நம்ம பார்க்குறோம். அப்போ எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒன்பது இலக்கண பகுதிகளை வந்து நம்ம ஒரு லைவ் கிளாஸாக வைக்க போகிறோம். ஓகே, அது எப்போ அப்படின்னா சனி ஞாயிறு வந்து எனக்கு கிளாஸ் இருக்கிறதுனால திங்கக்கிழமை அந்த கிளாஸ் வைக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ இன்றைக்கி வந்து டாபிக் வைஸ் இலக்கணம், சிலபஸ் வைஸ் இலக்கணம் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிடும். திங்கக்கிழமை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயல் வைஸ் இலக்கணத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவா? அது எட்டாம் வகுப்பு ஃபுல்லாகவே காலையில் லைவ் கிளாஸ் வச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கொஷின் எடுக்க முடியும் அப்படின்னா நான் இயல் வைஸ் இலக்கணம் லைவ் டெஸ்ட்டும் நான் வந்து சேர்த்து வைக்கிறேன். சரிங்களா? ஆனால் லைவ் கிளாஸ் கன்ஃபார்மாக இருக்கும்பா. அடுத்தது பொது அறிவு பொறுத்த வரைக்கும் வந்து டென்த்து ஜாகிரஃபி. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா பாலிட்டி முடித்தோம், ஹிஸ்ட்ரி முடிச்சோம், இப்போ ஜாகிரஃபி முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏழு லெசன். இந்தியன் ஜாகிரஃபி பொறுத்த வரைக்குமே ஒரு ஏழு லெசன். அந்த ஏழு லெசனை வந்து நீங்கள் தரவாக படிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழு டாபிக் தான் கேட்பாங்க, அந்த ஏழு லெசன் தான் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்தியன் ஜாகிரஃபி மட்டும் தான் சிலபஸ் இருக்குது, அதனால் தமிழ்நாடு ஜாகிரஃபி படிக்கணுமான்னு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜாகிரஃபி தான் சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு சிம்பிளான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே தான் தமிழ்நாடு இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ தமிழ்நாடு ஜாகிரஃபி ஆக்சுவலாக என்னதான் தான் அது இந்தியன் ஜாகிரஃபியில் படிக்கிற ஒரு பார்ட்டு தான். என்ன டீப்பாக நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும் படிக்கிறோம். ஓகேவா? அதனால் இந்தியன் ஜாகிரஃபி தமிழ்நாடு ஜாகிரஃபின்னு பிரிக்காமல் மொத்தமாக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஏழு லெசனையும் படிச்சிடும். ஏன்னா சப்போஸ் அது இந்தியன் ஜாகிரஃபியில் வந்து கேட்குறாங்களோ இல்லையோ, ஆனால் யூனிட் நைனில் அந்த டாபிக் வந்து கேட்பாங்க. பொருளாதார ரீதியாக புவியியல் கூறுகள், சாரி புவியியல் ரீதியான பொருளாதார கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வருது. ஓகேவா? அது யூனிட் நைனில் வரும். அது ஆக்சுவலாக வந்து இந்த ரெண்டு லெசன் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு லெசன் கவர் ஆகும். அதே மாதிரி வந்து இதுலேயுமே வந்து பாலிட்டிலையா சரி எக்கனாமிக்கில் ஒரு லெசன் வரும். ஓகேவா? ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் அந்த டாபிக். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்திய அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம் அந்த டென்த்து புக்குடைய பத்து சாரி ஏழு லெசனில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு. ஓகேவா? இன்றைக்கி நாளைக்கு வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் லெசன். ஏன்னா செகண்டும் தேர்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதாவது கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் மெர்ஜி பண்ணி லைவ். மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா போக்குவரத்து, மக்கள் தொகை மற்றும் தொலைத்தொடர்பு வணிகம் வரும். நான் ஷார்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? அது ஃபோர்த் லெசன், சாரி இது ஃபிஃப்த் லெசன் நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அந்த ஆறாவது ஏழாவது லெசன் தமிழ்நாடு இயற்கை பிரிவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மானுட புவியியல். ஓகேவா? இது ரெண்டுமே வந்து ஒரே தமிழ்நாடு ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் ஒரு லைவ். ஓகேவா? ஸோ இது மொத்தமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுலேருந்து வந்து ஒவ்வொரு நாளுமே லைவ் டெஸ்ட் இருக்கும். நைட்டு ஒன்பது மணிக்கு அந்த லைவ் டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுறோம். நைட்டு ஒன்பது மணிக்கு அந்த லைவ் டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு மூலமாக வந்து பார்த்தோன்னா இப்போ ஜாகிரஃபி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு கொஷின் கம்பல்சரி வந்து கேட்பாங்க. அதுக்கு மேலேயே வந்து கேட்குற வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எட்டு கொஷின் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாகிரஃபிலேருந்து வரும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் டாபிக் வைஸ் இலக்கணம், அதாவது சிலபஸ் வைஸ் இலக்கணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு மொத்தமாக வந்து ஒரு நாலு டாபிக் நம்ம வந்து கவர் பண்ணணும். இந்த நாலு டாபிக் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு கொஷின் கிட்ட, ஓகே ஆறுன்னு சொல்ல முடியாது, அதை தாண்டியும் கொஷின் வந்து கேட்கலாம். நம்ம ஒரு ஆறு கொஷின் வச்சுருந்தோம் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா எட்டு ப்ளஸ் ஒரு ஆறு ஒரு பதினாலு கொஷின் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக். ஸோ எயித்து புக்லேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷினாவது கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான பார்ட்டு தான். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ரவுண்ட் பண்ண அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கொஷின் வந்து இந்த ஒரு ரிவிஷனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களால் போட முடியும். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஷினே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது இந்த தேர்ட் ரிவிஷனை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்து ரிவிஷன் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் உங்களுக்கு வந்து கெயின் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மார்க். ஸோ முப்பது கொஷின்ஸ். ஓகே, அந்த முப்பது கொஷின்றது எவ்வளோ பெரிய பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீச் பண்ணுறதுன்றதை தாண்டி ஜஸ்ட் ஒரு கைடன்ஸை தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். ஓகே, எது எது எப்படி படிக்கலாம், எப்படி படித்தா கரெக்டாக இருக்கும், எது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்த நம்ம சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தேவை. இப்போ நான் எதை கற்றுக் கொடுக்குறதை தாண்டி எதை எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறது தான் என்னுடைய வேலை. சரியா? ஸோ அப்போ இந்த அஞ்சு நாட்களை நீங்கள் இப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னா இது மூலமாக இந்த அஞ்சு நாட்கள் மூலமாக உங்களால் ஒரு முப்பது கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஷினுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க முடியுன்றது தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த லைவ் கிளாஸ் அந்த லைவ் டெஸ்ட் இதை வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணுங்கள். அந்த டைமே அட்டன் பண்ணுங்கள். சரியா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? இந்த ஆர்வன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம விட்டு எப்போ போகுதோ அப்போ வாய்ப்புன்ற விஷயமும் நம்மளை விட்டு கை நழுவி போகுதுன்னு தான் அர்த்தம். அதை நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிறது இல்லை. ஓகேவா? நல்லா கவனிச்சுங்க. ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் வாய்ப்பு உங்ககிட்ட இருக்கும். ஆர்வம் போக போக வை வாய்ப்பும் உங்களை தாண்டி போயிட்டே இருக்கும். சரியா? ஸோ ஆர்வத்தை பிடிச்சிக்கிட்டு வாய்ப்பை வந்து தவற விடாமல் பார்த்துங்க. இல்லை அப்படின்னா அடுத்த வாய்ப்பை நினச்சி நம்ம காத்திருக்க வேண்டியது தான். ஓகேவா? இந்த வாய்ப்பே உட்காந்து படித்து வேலைக்கு போக போகிறீங்களா இல்லை அடுத்த வாய்ப்புக்காக உட்காந்து காத்திருக்க போகிறீங்களான்றது உங்கள் கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? ஸோ தேர்வுக்கு இன்னும் மிக குறுகிய நாட்கள் தான் இருக்கணும் போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. அதில் ஒரு சில நேரங்களில் தோய்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த தோய்வெல்லாம் கலைந்து இதுக்கப்புறம் ஒழுங்காக படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? படிக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் உட்காந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? Thank you.